சயின்டிஃபிக்காக இந்த விஷயத்தை நிறைய பேர் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. மனசு ஒரு விஷயத்தை நம்புனா நிச்சயமாக உடம்பு அதுக்கான ரியாக்ஷன் கொடுக்கும். இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைங்கிட்ட போயிட்டு நீங்கள் இப்போ பள்ளி விழுந்தது டீயே வச்சுப்போமே, அது குழந்தைக்கு ஊற்றி கொடுக்குறீங்க, உங்களுக்கும் தெரியாது, ஊற்றி கொடுக்குறீங்க, குடிச்சிருச்சு, அந்த குழந்தை குடிச்சிருச்சு, அது பாட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்கு. இப்போ உங்ககிட்ட சொல்கிறாங்க, ஏங்க அந்த டீயை கொடுத்தீங்க குழந்தைக்கு, அந்த டீயில் வந்து பள்ளி விழுந்துருச்சு, அதை எடுத்து கொடுத்துருக்கீங்களேன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு டென்ஷன் ஆகிடுது. நீங்கள் அந்த குழந்தைகிட்ட போய் சொல்கிறீங்க, ஏ குழந்தை குழந்தை இங்கே வா இங்கே வா இங்கே வா, அதில் பள்ளி விழுந்த டீ அதை குடி, அதுக்கு வாமிட்டட்னா அது பாட்டு சிரிச்சு ஜாலியாக போயிட்டே இருப்பாங்க. அதாவது உணவில் பாய்சன் இருந்தால் நிச்சயமாக உடம்பு அஃபெக்ட் பண்ணுங்க. இது உணவில் பாய்சன் கிடையாது, ஆனால் உடம்பு அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு காரணம் என்னென்னா மனசு தான் நாங்கள் காரணம். சரிங்களா? அந்த குழந்தை அது பாட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்கும், ஏன்னா அந்த உணவில் பாய்சன் இல்லை, அதனால அந்த குழந்தை ஜாலியாக விளையாடிட்டு இருக்கும். இந்த மாதிரி பல உணவு வகைகள் நம்ம உடம்புக்கு நல்லது நல்லது இல்லைன்ற இருக்குது. இதில் பாய்சன், உடம்புக்கு கெட்டது செய்யக்கூடிய உணவுகள் சாப்பிடக்கூடாது. ஆனால் சில உணவுகள் நல்லது செய்யக்கூடிய உணவுகள் சில சமயங்களில் சாப்பிட வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது, ஆர் கெட்டது செய்யக்கூடிய உணவுகள், அதாவது பரோட்டான்னு வச்சுப்போமே, பரோட்டா இந்த மாதிரி விஷயங்கள், மைதா மாவில் செஞ்ச விஷயங்கள் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு கெடுதியான்னு கேட்டால் பலர் கெடுதின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை சாப்பிட்டுட்டே பல பேர் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நல்லாவே இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. அவங்க எப்படி ஆரோக்கியமாக இருக்கீங்க? அவங்க எப்படி ஆரோக்கியமாக இருக்காங்கன்னா, அவங்களுக்கு அந்த பரோட்டா சாப்பிட்டா மனசு சந்தோஷமாக இருக்குது. இந்த பரோட்டா நான் சாப்பிட்ற உணவு, பரோட்டான்னு மட்டும் இல்லைங்க, மைதா மாவு செஞ்ச உணவுன்னு வச்சுப்போம், அந்த உணவு எனக்கு உடம்புக்கு நல்லதை தருகிறது, எனக்கு ஆரோக்கியத்தை இதுதான் கொடுக்குது. ஒரு சில கண்ட்ரியில் மைதா மாவுல செஞ்ச உணவுகளை தான் பேசிக் உணவாகவே எடுத்துக்கிறாங்க.